வணக்கம் மக்களை, நம்ம Tiruvannamalai கார்த்திகை தீபத்துக்கு அப்புறம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டான திருவிழானா அது வந்து பார்த்திங்கன்னா திருவிழா தாங்க. அது வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கும். ஆனால் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி சிறப்பாக வேறு எங்கேயுமே நடக்காதுங்க. இந்த விழா நடக்கிற இடம் பேரே வந்து பார்த்திங்கன்னா திருவுடல் தெருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு அம்சங்களோடு நடைபெறுங்க. எல்லாருக்குமே நல்லா தெரியும், சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மாருக்கும் சண்டை நடக்கும். அந்த சண்டையை வந்து திருடலாகவும் பின்னர் அவங்க சேருவாங்க, அது வந்து மறுடலாகவும் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நிகழ்வும் அவ்வளோ அற்புதமாக காட்சிப்படுத்துவாங்கங்க நம்ம Tiruvannamalaiயில். Mattu Pongal அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தாங்க இந்த திருவிழா நடைபெறும். மற்ற நாளில் சாமியார் ஆட்டத்துக்கும் திருவிழா அன்னைக்கு சாமியார் ஆட்டத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அப்படியே சிவபெருமானே ஆடுற மாதிரி இருக்கும். அப்படியே annamalaiyar வந்து unnamalaiAmman முன்னாடி ஆடுறதுக்கும், unnamalaiAmman வந்து annamalaiyar முன்னாடி ஆடுறதுக்கும் பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நடுவில் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அம்மனை சமாதானப்படுத்துறதும் நடக்குங்க. இந்த திருவிழா நடந்துன்னு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஓதுவர் வந்து மைக்கில் வந்து இந்த திருவிழாவோட சிறப்புகளை சொல்கிறதுக்கும் பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இவர் மைக்கில் சொல்ல சொல்ல நம்ம அந்த விஷுவல்ஸை பார்க்க அப்படியே சிவபெருமானே ஆடுற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மைக்கில் சொல்லவும் அந்த விஷுவல்ஸை பார்க்கறதுக்கும் நமக்கு நிறைய விஷயம் புரிய வருங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அன்றைக்கி நைட் வந்து பார்த்தீங்கன்னா annamalaiyar வந்து அம்மனை சமாதானப்படுத்த முடியாமல் நைட் வந்து குமரன் கோயில் போயிடுவாருங்க. அடுத்த நாள் காலைல வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் போயிட்டு அதுக்கப்புறம் கோயிலில் போயிட்டு மறுடலை வந்து அம்மனுடன் சேருவாருங்க. திருடலையும் சரி மறுடலையும் சரிங்க, அவ்வளோ சிறப்பாக நடத்துவாங்க நம்ம Tiruvannamalaiயில். இது வரைக்கும் நீங்கள் திருடல் வந்ததெல்லாம் இந்த முறை வந்து பாருங்கள், அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எப்படி பௌர்ணமிக்கு வரீங்களோ அதேமாதிரி திருடலுக்கும் வாங்க. திருடலை பற்றி சொல்கிற விஷயம் நிறைய இருக்குங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.